தான் தங்கிட வேண்டி குகை ஒன்றை தேடியவாறு அலைந்த புலிக்கு எங்கு தேடியும் அதன் கண்களுக்கு குகை ஒன்றும் அகப்படவில்லை. மிகவும் சோர்வோடு அரச மரத்தடியில் வந்து படுத்தது. அந்த மரத்தின் நடுக்கிளை இல் நைற்றபடி தனது ஆடுகளுக்கு தழைகளையும் இலைகளையும் பறித்து கொண்டிருந்தார் ஆட்டுக்காரர். திடீரென அவர் பார்வையானது மரத்தடியில் படுத்திருக்கின்ற புலியின் பக்கம் சென்றது. திடுக்கிட்ட அவர் அச்சத்துடன் மரகிளையிலேயே அமர்ந்து கொண்டார். புலியோ மரத்தின் மேலே இருக்கும் ஆட்டுக்காரரை கவனிக்கவில்லை. அது மயக்கத்தில் மரத்தடியில் படுத்திருந்தது. ஆட்டுக்காரரோ மிகவும் கவலை அடைந்தார். ஆடுகள் எல்லாம் நம் வருகையை எதிர்பார்த்தபடி பசியோடு காத்து கொண்டிருக்குமே, இந்த புலியை கடந்து நாம் எப்படி செல்வதென கவலை அடைந்தார். அப்பொழுது அவர் கையில் ஒடித்து வைத்திருந்த பெரிய தழை ஒன்று புலியின் மீது விழுந்தது. புலி உடனே திட்டுக்கிட்ட படி எழுந்து கொண்டது. அண்ணார்ந்த படி மரகிளையை நோக்கியது. மனிதனே, ஏன் மரத்தில் ஏறியிருக்கிறாய்? புலியே, உன்னிடம் உண்மையை சொல்லிவிடுகிறேன். நான் வளர்த்து வரும் ஆடுகளுக்கு இலைகளையும் தழைகளையும் உணவாக பறித்து கொடுக்க வேண்டியே நான் மரத்தில் ஏறினேன் என்றார் ஆட்டுக்காரர். சரி மனிதா, நான் ஒரு குகையை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றேன். நீ ஆடுகளுக்கு உதவி செய்வது போன்று எனக்கும் உதவி செய்திடு. உனக்கும் உனது ஆடுகளுக்கும் ஒருபோதும் ஆபத்தினை ஏற்படுத்திட மாட்டேன். புலியின் பேச்சை ஆட்டுக்காரர் நம்பினார். அதனால் மெல்ல மரத்தை விட்டு கீழே இறங்கினார். புலியின் அருகே செல்ல தயக்கம் காட்டினார். அவர் கை கால்கள் எல்லாம் நடுங்கத் தொடங்கின. மனிதா, பயப்படாதே, அருகில் வா. முதலில் எனது வேண்டுகோளை நிறைவேற்று. ஆட்டுக்காரர் மெல்ல மெல்ல நடுங்கியபடி நகர்ந்து புலியின் அருகே வந்தார். புலி திடீரென அவர் மீது பாய்ந்தது. அவரை அடித்து சாப்பிட்டது. தீய எண்ணம் கொண்ட புலிக்கு உதவிட நினைத்த ஆட்டுக்காரரோ அநியாயமாக உயிரிழந்தார். தீயவர்களை நெருங்கும் முன் பலமுறை யோசித்திட வேண்டும்.